வயசாயிடுச்சுன்னா எங்கேயாவது போக வேண்டியது தானே, கடுப்பை கிளப்பிட்டு. இங்க பாருங்க, உங்க ட்ரெஸ்ஸை மடிக்கிறதுக்கும் இல்ல சமைச்சு போறதுக்காகவும் நான் இங்க மருமகளா வரல.
ஏமா கோவப்படுற?
இங்க பாருங்க, இன்னைக்கு சமைக்க கொஞ்சம் டைம் ஆகும். நான் கொடுக்கும் போது உங்களுக்கு சாப்பாடு.
மலரு, இப்போ எதுக்கு அப்பாட்ட கத்திட்டு இருக்க?
வாங்க என் பணக்கார புருஷன். இன்னைக்கு எவ்வளவு சம்பாரிச்சிட்டு வந்தீங்க?
உனக்கு என்ன பிரச்சனை? எதுக்கு இப்படிலாம் பேசுற?
ஒரு ரூபா கூட சம்பாதிக்க வக்கில்ல.
ஏய், ஏன்டி நீ இப்படி இருக்க? நான் என்ன வேணும்னு பிஸ்னஸ் லாஸ் பண்ணிட்டு வந்தேன். ஒரு ஒரு பேங்காக ஏறி இறங்கிட்டு இருக்கேன். எனக்கு எப்படியாச்சும் லோன் கிடைச்சிரும். நான் எல்லாத்தையும் சரி பண்ணுறோம் மலரு.
கிழிச்சிங்க. இங்க உங்களுக்கு ஏதாச்சும் வாங்கினா கூட உங்களால வாங்க முடியாது. இதுல லோன் வேற வாங்க போறீங்களா? இங்க பாருங்க, இப்படியே போச்சுன்னா இது செட் ஆகுமான்னு எனக்கு தெரியல. அப்புறம் டிவோர்ஸ் தான்.
மலரு,
சபரி, ரோல் கிடைச்சாப்பா?
ட்ரை பண்ணிட்டு தான்ப்பா இருக்கேன், இன்னும் எதுவும் கிடைக்கல.
கவலைப்படாத, நல்லதே நடக்குமா. மலர், சபரி, ரெண்டு பேரும் இங்க வா. என் பையன் உனக்கு எவ்வளோமா பணம் தரணும்?
ஏன் அது தெரிஞ்சு நீங்க என்ன பண்ண போறீங்க? 3 லட்சம் தரணும், திருப்பி கொடுத்துட போறீங்களா?
உன் பணம் தான், எண்ணி பார்த்துக்க. சபரி, உன் பிஸ்னஸ்க்கு எவ்வளோ பணம்? இந்தா.
ஏதுப்பா உங்களுக்கு இவ்வளோ பணம்?
ரிட்டையர்மெண்ட்டை செட்டில்மெண்ட் பணம் மொத்தத்தையும் வித்ட்ரா பண்ணிட்டேன்.
அப்பா, இது உங்க காசுப்பா.
இல்லை சபரி, நமக்கு தன்மானம் தான் முக்கியம். பாரும்மா, உன் பணத்தை திருப்பி கொடுத்தாச்சு. இனிமே என் பிள்ளை ஏதாவது பேசுகிற அப்புறம் நடக்கிறதே அவ்வளோதான்.
விடுங்கப்பா, சொன்னா புரிஞ்சுக்கிற ஆளாப்பா இவெல்லாம்.
எந்த சூழலையும் அனுசரித்து போகிறவதான் பொண்டாட்டி. சபரி, இந்தா இந்த சொத்துல சரிப்பாதை உனக்கு எழுதியிருக்க. இந்தாம்மா, இந்த சொத்துல உனக்கு சரிப்பாதை எழுதியிருக்க. எனக்குன்னு உங்க ரெண்டு பேரும் தவிர யாருமா இருக்கா?
மாமா, உங்களை புரிஞ்சுக்காம நான் பேசிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க மாமா.
காசையும் பணத்தையும் மட்டும் பார்த்துட்டு இப்படி குடும்பத்தை பிரிச்சிடுறீங்களேடி.
மாமா, எனக்கு இந்த சொத்து வேணாம், அந்த காசும் வேணாம். சபரி, இந்த பொடி. உங்க ரெண்டு பேரோட அன்பையும் புரிஞ்சுக்காம நான் ஏதேதோ பேசிட்டேன், என்னை மன்னிச்சிரு சபரி.
சொல்லாதம்மா, இனிமேல் நடந்து காட்டு.